நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர் திரு குடியாத்தம் குமரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு உரையாடுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் அவர்கள் டெல்லிக்கு விசாரணைக்கு போயிருக்கிறாரு. இவர் விசாரணைக்கு போறதுக்கு முன்னாலேயே தவெக கட்சியினுடைய சார்பில் விஜய் அவர்களுக்கு அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடு செய்து தரணும் அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்பியிருந்தாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைவர் அங்க போறது மாதிரி டெல்லி முழுக்கவே மோப்ப நாய்கள், அது மாதிரி பேரிகார்டுகள் எல்லாமே வச்சு அங்க மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கு. டெல்லி காவல்துறையினரும் அவர் விசாரணை முடிந்து போறது வரைக்கும் நாங்க சரியான பாதுகாப்பை அவருக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரம் விசாரணை ஆரம்பித்திருக்க கூடும். எப்படி பாக்குறீங்க சார்?
அது வந்து இந்த சிபிஐ விசாரணைன்றது கேட்டதே விஜய் தான்.
ம்.
தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய எஸ்பிசி, சிபிசிஐடி, ஸ்டேட் போலீஸ் அவங்க நல்லா தான் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க.
ம்.
அவங்க நல்லா ஃபாஸ்டா தான் போச்சு.
ம்.
இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு வந்துட்டு இருக்கும்.
ம்.
இந்த ஆள் விஜய் தான் வந்து எனக்கு சிபிஐ தான் வேணும், தமிழ்நாட்டுல எனக்கு நியாயம் கிடைக்காது, எனக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி சிபிஐ போய் விஜய் சிபிஐ கிட்ட போனோடனே அவங்க சிபிஐ, அமலாக்கத்துறை, ஐடி, இடி, தேர்தல் கமிஷனு, நீதிமன்றம் எல்லாமே பிஜேபி தானே, எல்லாமே ஆர்எஸ்எஸ் அவனுக்கு சொல்றது தானே.
ம். ம்.
சரி, அவங்க சிபிஐ கொடுத்துட்டாங்க.
ம்.
கொடுத்து இப்ப விசாரணை கூப்பிட்டுருக்குறாங்க.
ம்.
இவர் போகும்போதே நேத்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு வேணும். என்ன திட்டனுங்க உனக்கு? நான் விஜய் கேட்கிறேன், உங்ககிட்ட இருந்து பொதுமக்கள் தான் பாதுகாப்பு வேணும். உங்ககிட்ட இருந்து பொதுமக்கள் தான் பாதுகாப்பு வேணும். 41 பேர் கொண்டு போட்ட இல்ல, அசால்ட்டா 41 பேர் கொண்டுட்டிய.
ம். ம்.
41 பேர் கொண்டதுக்கு காரணம் நீ தான். உன்னுடைய அஜாக்கிரதை, உன்னுடைய கேர்லெஸ்னஸ், உன்னுடைய அகங்காரம். போலீஸ் சொன்ன மாதிரி போலீஸ் சொன்ன இடத்துல நின்று பேசியிருந்தீங்கன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம், ஒரு டெத்து கூட ஆயிருக்காது.
ம்.
போலீஸ் பேச்சை மதிக்காம நீ இஷ்டத்துக்கு போன, பின்னால கூட்டம் ஓடி வச்சு கூட்ட நெரிச்சல், செத்துனேங்கிறாங்க.
ம். ம்.
இவன் இந்த ஆள் பேசினேங்கிறாங்க.
ம்.
இந்த ஆள் செத்துனே பாருங்க, இந்த ஆள் பேசின்னு இருக்கும்போதே 10 பேர் செத்துட்டாங்க.
ம்.
ஒருத்தன் கத்துவான் கீழ இருந்து, ஒருத்தன் கீழ இருந்து கத்துவான். அவன் எது கத்துறான்னா 10 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்றது கத்துறான் விஜய் கிட்ட. விஜய்க்கு செருப்பு அடிச்சாங்க இல்ல, அந்த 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 செருப்பு அடிச்சது யாரு?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
திமுக காரர் அடிச்சாங்க அப்படின்னு இவனுக்கு பழி போட்டானுங்க. செருப்பு அடிச்சிருந்தா அவன் கட்சிக்காரன் தான் அடிச்சான். ஏன் அவன் செருப்பு அடிச்சான்னு கேட்டா, இந்த மாதிரி நிறைய பேர் மயங்கி மயங்கி விழுறாங்க, ஒரு 10 பேர் செத்துட்டாங்க, இந்த செருப்பு அடிச்சாவது விஜய் பேச்சை நிறுத்துவான்னு சொல்லிதான் செருப்பு அடிச்சான்.
ம்.
அப்போ அந்த ஆள் நிறுத்தல.
ம். ம்.
சோ இது நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் தான். இது காரணம். இது என்ன சிபிஐ விசாரணை பண்ணாலும் இதுக்கு A1 accused Vijay தான். அப்படியே தீகார் ஜெயில கூட அமிச்சிடலாம் விஜய்.
ம்.
என்னது, அப்படியே தீகார் ஜெயில கூட அமிச்சிடலாம். அவர் வந்து பாதுகாப்பு வேணும் சார். அவன் வந்து ஒரு மக்களோட மக்கள் பழகக்கூடியவன் கிடையாது சார்.
பல நடிகர்கள் பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா பழகுவாங்க. அவன் அப்படிலாம் மக்களோட மக்களா பழக மாட்டாங்க. ரஜினிகாந்த் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் கூட எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் வருவாரு, மக்களோட மக்களா பழகுவாரு. கமல்ஹாசன், நடிகர் சூர்யா, தனுஷ், அருள்நிதி, இப்படி இருக்கிற ஒரு முன்ன சிவகார்த்திகேயன், இவங்கெல்லாம் மக்களோட மக்களா பழகுவாங்க. அவன் எப்ப மக்களோட மக்களா பழகி இருக்கான்? அந்த ஆளு ஒரு ஸ்டேஜுக்கு வருவான், அந்த ஆளு எல்லாம் ஃபுல்லா பவுன்சர்ஸ். அது கூட பவுன்சர்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு பாதுகாப்புக்கு விஜய் நியமிக்கிற பவுன்சர்ஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாடோ இந்தியா பவுன்சர்ஸ் கிடையாது. பவுன்சர்ஸ் எல்லாம் மலேசியால இருந்து வருவாங்க. ஒரு பிளைட் ஃபுல்லா வருவாங்க. இப்ப அவன் நடத்தின மாநாடுகள்லாம் பவுன்சர்ஸ் எல்லாம் வந்தாங்க, எல்லாம் மலேசியால இருந்து வந்த பவுன்சர்ஸ் தான் எல்லாமே. இங்க இந்தியன் பவுன்சர்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது. ஸோ அப்படி ஒரு பாதுகாப்பு அடிக்குள்ள அப்படியே ஒரு பொந்துக்குள்ளே அந்த பனையூர் பங்களாக்குள்ள இப்படி இவன் ஒரு யாரோடு பழகாம ஒட்டு உறவு இல்லாம ஒரு பொந்துக்குள்ள ஒரு பாரம்போலி மாதிரி வாழக்கூடியவன். ஸோ வெளியே வரும்போது பயந்துட்டான் அந்த ஆளு. டெல்லியில எங்க நமக்கு கூட்டம் கூடுமோ, நம்மள யாரா என்ன போயிடுவாங்களோன்னு அந்த ஆள் பயந்துட்டான். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பந்தா எனக்கு டெல்லி பாடுறேன், எனக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தது அது ஒண்ணு இருக்குது. எனக்கு ஒரு இமேஜ் பாரு, மோப்பநாயி எல்லாம் யாரு கொடுப்பாங்க? Home minister, prime minister, president, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அதிபர்கள், வெளிநாட்டு இந்த மாதிரி அவங்கள தான் மோப்பநாய் கொடுப்பாங்க. இப்ப இவனுக்கு யாரு குண்டு வைக்க போறாங்க? விஜய்க்கு யாருங்க குண்டு வைக்க போறாங்க? விஜய்க்கு குண்டு வச்சா அந்த குண்டுக்கே கேவலம். சோ இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிஜேபிக்கு எப்படியாவது விஜய் நம்ம பக்கம் இழுத்துக்கலாம், விஜய நம்ம பக்கம் எப்படியாவது இழுத்துக்கலாம். ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சது பிஜேபி சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சது. பிஜேபி சொல்லிதான் விஜய் கட்சி ஆரம்பிச்சது. ஏன்னா அவன் அதிமுகவை காலி பண்ணணும், திமுக ஒன்னும் பண்ண முடியாது. அதிமுக காலி பண்ணணும். விஜய் கட்சி ஆரம்பிக்க சொல்லிட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்து அதிமுக காலி பண்ணிடுறது. இல்லைன்னா செங்கோட்டையனை போய் அமித்ஷா போய் நீ விஜய் கிட்ட போய் சேருன்னு சொல்றது, அது நம்ம பிரான்ச். ஆனா விஜய் கிட்ட என்ன சொன்னோம் பிஜேபின்னா, நாங்க இந்த தேர்தல் ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், நீ வாங்குற ஓட்டு வங்கி வாங்கு, நாங்க எங்க ஏடிஎம்கே காலி பண்றோம். ஆனா இப்ப அமித்ஷாக்கு, மோடிக்கு, பிஜேபிக்கு தமிழ்நாடு நம்ம கேப்சர் பண்ணணும், பீகார் கேப்சர் பண்ண மாதிரி இந்த எஸ்ஐஆர் வச்சு எதனா பண்ணலாம்னு பார்த்தோம். இந்த எஸ்ஐஆர் வச்சு தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாது. திமுக எப்படி வீழ்த்தி ஆகணும்? மக்கள் கிட்ட முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினுக்கு நல்ல பேர் இருக்கு, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல பேர் இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேர் இருக்கு. அவங்க ஒன்றிய அரசு உளவுத்துறை ரிப்போர்ட்டு மீண்டும் திமுக தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும். அதுவும் தனி மெஜாரிட்டியில டிஎம்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும். அசால்ட்டா சும்மா ரிஸ்க் இல்லாம திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவாரு. ஸோ டிஸ்டர்ப் பண்ணனா விஜய் நம்ம பக்கம் இழுத்துக்கலாம். அதுக்குதான் இந்த இப்போ இந்த ஜனநாயக படம்லாம் இப்போ பிரச்சனை போகுது இல்ல.
ஆமா.
சென்சார்ட்ட வந்து சென்சார் போர்டு அவனுக்கு ஏன் பர்மிஷன் தர மாட்டான்றா? இன்னும் இது வரைக்கும் சர்டிபிகேட் கொடுக்கல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு.
யார் அது? இப்ப சென்சார் போர்டு யார் கண்ட்ரோல் இருக்குது?
மத்திய அரசாங்கம்
மத்திய அரசாங்கம். இதுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் எதனா சம்பந்தம் இருக்குதா?
சம்பந்தம்.
ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இந்த பழியை தூக்கி திமுக மேல போடுறாங்க. அதுலயும் குறிப்பா துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மீது இந்த பழியை போடுறாங்க. நாங்க சொல்லியா பிஜேபி கவர்மெண்ட் கேட்க போகுது? அவன் நம்மள என்னென்னவோ பண்ணலான்னு பார்த்தா ஒன்னும் பண்ண முடியாம திணறான். அதனாலதான் விஜயை கூப்பிடுறான், ஏடிஎம்கே கூட்டணி எங்க கிட்ட வான்னு கூப்பிட்டு இருக்கான். சென்சார் போர்டு யாருது? அது டெல்லி கவர்மெண்ட். Delhi government censor board. அந்த சென்சார் போர்டு டிபார்ட்மெண்ட் தகவல் தொழில்நுட்பத்துறை, அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை அந்த அதுதான் அந்த டிபார்ட்மெண்ட் வரும். அதுக்கு அதனுடைய இணையமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறாரு முருகன்.
அமைச்சர்.
யாரு? எல் முருகன் யாரு? மாண்புமிகு இணையமைச்சர் முருகன் இருக்கா அப்படியே, அவரு தான் அந்த சென்சார் போர்டு டிபார்ட்மெண்ட் இணையமைச்சர். சோ ஒரு கேள்வி கூட பிஜேபினால விஜய்னால கேட்க முடியல இல்ல, விஜய் சார்ந்த அந்த தற்கொலைங்கிறானுங்களே அதனால கேட்க முடியல இல்ல. இந்த பழியத்தான் திமுக அதுக்கு வர்ற, எங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களே ஒரு சமூக வலைத்தள ஒரு பதிவு போட்டார்ல 2 நாளைக்கு முன்னால, இந்த சென்சார் போர்டு ஒன்றிய அரசாங்கம் கண்ட்ரோல் இருக்குது, உங்க கண்ட்ரோல் இருக்குது, நீங்க சென்சார் போர்டு உங்க கண்ட்ரோல் வச்சு அதை வச்சுனா நீங்க யாரையும் பழி வாங்க கூடாது.
ஆமா ஆமா.
அப்போ விஜய்க்கு சப்போர்ட்டா தான் அந்த ஒரு சமூக வலைத்தளம் அந்த பதிவு போட்டிருக்காரு. இதே கரூர் சம்பவம் நடந்த போது கூட எல்லாரும் விஜய் கொலை பண்றான்னா விஜய் தான் கொலை பண்ணான், குடியாத்தம் குமரன் அடிச்சு சொல்றேன், விஜய் தான் கொலை பண்ணான், விஜய் தான் கொலைகாரன், விஜய் தான் நம்பர் 1 அக்யூஸ்ட். ஆனா இந்த மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி இந்த பிரச்சனை வழக்கு விடக்கூடாதுன்னு சொல்லி முதலமைச்சர் தலைவர் தளபதி அன்னைக்கு ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போடுறாரு. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனும் சொந்த கட்சிக்காரன் சாகிறத விரும்ப மாட்டான், எந்த ஒரு அரசியல் கட்சியும் பொதுமக்கள் சாகிறத விரும்ப மாட்டாங்க. இது கூட்ட நெரிசல்ல கரூர்ல 41 பேர் இறந்து போயிட்டாங்க, இதை நீங்க அரசியல் பண்ணாதீங்க. இதை வந்து ஒரு சிலர்லாம் சமூக வலைதளத்துல ஊதி பெருசாக்குறாங்க. இறந்து போன 41 குடும்பத்துக்கு நாம வந்து பக்கபலமா இருப்போம், இந்த பிரச்சனை பெருசாக்காதீங்கன்னு எவ்வளவு டீசென்டா ஒரு பதிவு போட்டாரு. ஆனா உடனே இவன் என்ன பண்றான் விஜய்,
ஆனா சட்டமன்றத்துல முதலமைச்சர் வந்து விஜய் அவர்களுடைய தாமதம் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
அதுதான் உண்மை. நீ சொன்ன டைமுக்கு வந்திருந்தீங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. சொன்ன டைமுக்கு வரலையே. சோ எவ்வளவு 1:30 மணிக்கு என்ன வரேன்னு சொன்னது இல்ல, நீ எத்தனை மணிக்கு வந்த? 6 மணிக்கோ 6:30 மணிக்கோ வந்த.
12 மணி
1 மணிக்கு வரேன்னு சொன்னது நீ 12:30 1 மணிக்கு நீ வந்த எத்தனை மணிக்கு வர? 6 மணி 6:30 மணிக்கு ஆட்டி அப்படியே அப்படியே நீ 6:30 மணிக்கு வர.
7 மணி.
வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா கட்சிக்காரன் இருப்பான், கட்சிக்காரன் இருப்பான். தலைவர்கள் வந்துட்டாங்கன்னா அங்கங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து நிப்பாங்க. வர்றது யாரு? ஒரு நடிகர். அதுலயும் இன்னைக்கு இந்த ஜனங்க சினிமா நடிகர்னா பைத்தியமா இருக்கிறாங்க. அதுல இந்த பெண்கள் எல்லாம் உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. ஏன்னா உலகத்திலே கற்புக்கு பேர் போன பெண்கள் என்று சொன்னால் தமிழக பெண்கள். நம்ம இந்தியா பெண்களே கண்ணகி பிறந்த மண் தமிழ்நாடு. எனவே தமிழகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் கண்ணகி தான். இப்படி இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல பெண்கள்லாம் அந்த விஜயை பார்த்து எப்படியெல்லாம் பேசுறாங்க நீங்க பாக்குறீங்களா?
2 நாளைக்கு முன்னால கரூர்ல போய் அந்த வாகனத்தை, விஜயினுடைய பிரச்சார வாகனத்தை எடுத்துட்டு போய் எப்படி எப்படி இந்த வாகனம் ஓட்டுனீங்கன்னு சொல்லி அந்த வாகனத்தினுடைய டிரைவர் அவர்கிட்ட கேள்விகள்லாம் கேட்டு அவர் சில ஆதாரங்களை வந்து பேசியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசி அதெல்லாம் எழுதி வாங்கியிருக்கிறாங்க, யாருடைய பேர்ல தவறு அப்படிங்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக விஜய்க்கு மாறக்கூடுமா?
பிஜேபி நினைச்சா என்ன வேணாலும் பண்ணும். இப்ப அங்கன்னா CBI விசாரணை நடந்துனுக்குது. அமித்ஷா தலைமையில, அமித்ஷா எப்படி சொல்ற, அமித்ஷா எப்படி சொல்ற அப்படியோ அப்படி CBI அதிகாரிங்க ஆக்ட் பண்ணுவாங்க. அமித்ஷா என்ன சொல்ற அப்படியோ ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோல்ல தானே வருது CBI எல்லாம்.
ம்.
அமித்ஷா என்ன சொல்ற அப்படியோ, இப்ப அமித்ஷா இப்போ நீயா வலையில போய் மாட்டிக்கிற. நீ இந்த தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரணை பண்ணுது, தனி ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நீ சைலண்டா இருந்தீங்கன்னா அது விசாரணை நியாயமா போயிருக்கும், என்ன ஏது உண்மை சொல்லியிருப்பாங்க. இப்போ அவன் உன்னதான் டார்கெட் பண்ணுவான், அவன் வேற யார்கிட்டலாம் வரமாட்டான். அவன் உன்னை டார்கெட் பண்ணி உன்னை பிளாக்மெயில் பண்ணுவான். அந்த பஸ்ஸை வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்டே, அந்த bus Tamil Nadu state government CBCID ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை பண்ணும்போது அப்பயே அந்த பஸ்ஸை வந்துட்டு கைப்பற்றினாங்க.
ம்.
விஜய் வந்து அந்த பிரச்சார பஸ் இருக்குல்ல, அப்பயே அது விசாரணை பண்ணாங்க. அந்த பஸ் விசாரணை பண்ணுவாங்க, விசாரணை பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த அந்த பஸ்ல தானே நீ பேசும்போது தானே சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த வண்டி ஓட்டினவன் டிரைவரை கேட்பாங்க.
ம்.
பேசினே இருக்கும்போது நீ தானே முன்னால் உட்காந்து இருக்கிற, கூட்ட நெரிசலால உனக்கு தெரியலையா? உன்னை வண்டி போலீஸ் எங்க நிக்க சொல்லுச்சு, உங்களுக்கு போலீஸ் எங்க பர்மிஷன் கொடுத்துச்சு, நீ அங்க இல்லாம போலீஸ் பேச்சு மீறி நீ ஏன் முன்னால போன?
ம். ஆமா.
அப்ப அவன் என்ன சொல்லுவான், வண்டியில இருந்து அந்த திருட்டுல அடைச்சிட்டு இருக்கிற அந்த பிராடு ஆத ஒரிஜினா, அந்த அவன் பாண்டிச்சேரிக்காரன் புஸ்ஸி ஆனந்தன், இவங்க எல்லாம் சொன்னாங்க வண்டி முன்னால போலான்னு, விஜய் சொன்னாரு முன்னால போக சொல்லிடு, அவங்க சொன்னாங்க நான் போனா நான் சொல்ல போறேன்.
ம்.
சோ அந்த விசாரணை பஸ்ஸை கேப்சர் பண்ணி பஸ் விசாரணை பண்ணதான் செய்வாங்க.
ம். ம்.
விசாரணை பண்ணி எப்படி வேணாலும் பண்ணலாம் சார்.
ம்.
இதை எப்படி வேணாலும் பண்ணலாம். இது வந்துட்டு CBI கையில இருக்குது சார். இது CBI இதை எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ம்.
அவங்க வந்து இதுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை, கூட்ட நெரிசலு, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இது போலீஸ் டிபார்ட்மெண்ட் அலட்சியம் கூட சொல்லலாம்.
ம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் நேர்மையா பணியாற்றினாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த இடத்துல நீ பேசு, இந்த இடத்த விட்டு நீ போவாத.
ம்.
எத்தனை பேர் வராங்கன்னு கேட்டதுக்கு 10,000 பேர் அண்ணா, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு அவன் சொன்னான்.
ம்.
இருந்தாலும் போலீஸ் உஷாரா ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துக்கு மேல நீ பஸ்ஸை நகர்த்தாத, நாங்க மீதி எல்லாம் பாத்துக்கிறோம். நீ போலீஸ் பேச்சு கேட்காம போலீஸ் சொன்ன இடம் ஒண்ணு, நீ சொன்ன இடம் ஒண்ணு. நீ முன்னால போகும்போது கூட்டம் பின்னால வந்துச்சு. நீ கிட்டத்தட்ட 6 மணி நேரம் லேட்டா வர. விஜய் இன்னும் வரல, விஜய் இன்னும் வரல. ஒண்ணு கரூர் ஃபுல்லா பனியன் கம்பெனி,
ம். ம்.
லேபர்ஸ் ஏரியா,
ம்.
எல்லாம் வந்து கூட்டம் கூட்டம். விஜய் ஒரு ஃபீல்ட்ல இருக்கிற நம்பர் 1 நடிகர்,
ம்.
ஆல் இந்தியா லெவல்ல நம்பர் 1 நடிகர்.
ம்.
இந்த பைத்தியக்கார கூட்டம் போகும், இந்த பைத்தியக்கார கூட்டம் போவதை சொன்னனே.
ம்.
ஒரு பொண்ணு புருஷனை வச்சுன்னு சொல்றாளே, இவன் தான் என் புருஷன், என்னோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்ன்றா. இன்னொருத்தி என்ன சொல்றா, என் புருஷனுக்கு என் கூட இருக்கிறான் தான் நான் விஜய் தான் லவ் பண்றான்றா. என்ன சொல்றா, குழந்தைய ஐசியூல சேர்த்துருக்கிறேன், குழந்தை என்ன பரவாயில்ல விஜய் பார்க்க வந்துக்கிறான்றான்.
ம்.
இன்னொருத்தி சொல்றா, என் குடும்பத்துல 10 பேர் இருக்கிறாங்க, நான் ஓட்டு போட்டணும் விஜய்க்கு, மீதி 9 பேர் ஓட்டு போடலாம், விஷ வச்சு சாவச்சிடுவான், விஷ வச்சு சாவச்சிடுவான்றான். இன்னொருத்தி சொல்றான், நான் எக்ஸாமு கூட போல, எனக்கு படிப்பு முக்கியம் இல்ல, விஜய் தான் முக்கியம். இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கூட்டம். வெறும் பெண்கள் இப்படி இருக்காங்க பாருங்க.
இது சார், இந்த மாதிரியான கூட்டம் அந்த காலத்துல இருந்தே இருக்கத்தானே செய்யுது. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரைப்படத்துறையில இருந்து இங்க அரசியலுக்கு வந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க. எல்லா ரசிகர்களுமே அவரை கொண்டாடக்கூடியது, ஒவ்வொரு தலைவரையும் கொண்டாடுறது, நடிகர்களை கொண்டாடுறது, இது காலகாலமா இருக்கக்கூடியது தானே. விஜயை மட்டும் நம்ம தனித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கா?
இருக்கக்கூடியதான். அன்னைக்கு சோசியல் மீடியா இல்ல, வெளியே தெரியல.
ம்.
அன்னைக்கு சோசியல் மீடியா இல்ல.
ம்.
பாகவதர் அந்த காலத்துல இருந்தாரு பாருங்க, ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடியா பாகவதர், அவர் தானே ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்.
ம்.
அப்பெல்லாம் டிவி கூட கிடையாது, ரேடியோ இருந்தா அந்த வீடு பெரிய வீடு.
ம்.
ரேடியோ இருந்துச்சுன்னா அவன் பெரிய பணக்காரன், ரேடியோ போன் இருந்தா பெரிய பணக்காரன். அப்பவே சொல்லுவாங்களாம் பெண்கள், எங்க ஊர்ல வயசானவங்க சொன்னாங்க, இப்ப இந்த சம்பவம் பார்த்துட்டு, பாகவதர்கிட்ட ஒரு புள்ள பெத்துணும்னு சொல்லுவாங்களாம் பொம்பளைங்க.
ம்.
அந்த காலத்துல பாகவதர் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா டென்ட் கொட்டாயில 1.5 வருஷம் ஒரு வருஷம் ஓடும், ஒரு படம் ஒரு வருஷம் ஓடும்.
ம்.
ஸோ அது இருக்கிறதா. ஆனா இன்னைக்கு ஜெனரேஷன் மாறுது, இன்னைக்கு சோசியல் மீடியா. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட கூட்டங்கள் அவனை பாக்குறதுக்கு வெறித்தனமா போறீங்க.
ம்.
இல்ல அந்த ஆளாவது கூட்டம் இங்க நிக்குது, இதுக்கு முன்னால் நம்ம போவேணாம், இங்கே நின்னுடுவோம், ஆர்கனைஸ் பண்ணிட்டு பேசிட்டு போயிடணும்னா, நீ கூட்டம் பின்னால வர்றதை நீ பார்த்து ரசிக்கிற, கீழே விழுறான் ரசிக்கிற. படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த படத்தினுடைய வில்லன் பெரிய ஜமீன்தாரா இருப்பான். கூலிக்கு வேலை செய்யறவங்களுக்கு துட்டத்தை அப்படி சீரடிப்பான், மெத்த மேல இருந்து துட்டத்தை விசிறடிப்பான்.
ம்.
அதை ஜனங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி விழுந்து அந்த பணத்தை எடுத்து அதுல 2-3 பேர் சாவாங்க. அதை பார்த்து அந்த பணக்காரன் ரசிச்சு சிரிப்பான். இது சினிமால வர சீன். இப்படிதான் விஜய் பண்ண, இப்படிதான் விஜய் பண்ண.
ம்.
இப்படி பண்ணதுனாலதான் இந்த கூட்டம், இந்த மக்கள்கிட்டையும் தப்பு இருக்குதுங்க. அவன் ஒரு நடிகை, நீ ஏன் பச்சை குழந்தை எடுத்து நீ ஏன் போற? ஒரு பச்சை குழந்தை இறந்து போச்சு இல்ல, ஒரு கை குழந்தை இறந்து போச்சு இல்ல, வயசானவங்க நீங்க ஏன் அந்த கூட்டத்துக்கு போறீங்க?
ஆமா, ஆமா.
போலீஸ் சொல்லியிருக்கு இல்ல, வயசான கூட்டத்தை ஏன் அந்த கூட்டத்துக்கு போறீங்க? கர்ப்பிணி தாய்மார்கள் ஏன் அந்த கூட்டத்துக்கு போறீங்க?
சோ இந்த மூர்க்கத்தனமான கூட்டம் அவன் அதை யூஸ் பண்ணிக்கணும், சிரிக்கிறான். அவனுக்கு எந்த வருத்தம் கிடையாது. 41 பேர் செத்துட்டாங்க. அவன் திருச்சி ஏர்போர்ட்ல பிளைட் ஏறத்துக்கு போறான், சிரிச்சுனே தான் போய் பிளைட் ஏறான். அங்க இறங்கி எல்லார்ட்டையும் செல்ஃபி எடுத்துக்கிறான். இவனால 41 பேர் இறந்துட்டாங்க. சோ அந்த வருத்தம் அவனுக்கு எதுவுமே கிடையாது. அவன் ஒரு பாலிடிக்ஸ், அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன சொல்றான், அவனுக்கு என்ன பேசுறாங்கன்னா, அன்னைக்கு ராஜீவ்காந்தி செத்ததுனால ஜெயலலிதாக்கு ஒரு லைஃப் அரசியல்ல. தமிழ்நாட்டுல ராஜீவ்காந்தி வெடி விபத்துல இறக்காம இருந்திருந்தா ஜெயலலிதா என்னோட ஒரு பெண்மணி இந்த நாட்டுல அரசியல்ல கிடையாது, இருந்திருப்பாங்க. ஆனா சிஎம் ஆயிருக்க முடியாது. மேற்கு வங்காளத்தை ஜோதிபாஸ் மாதிரி தொடர்ந்து கலைஞர் தான் முதலமைச்சரா வந்திருப்பாரு. இங்க ராஜீவ்காந்தி இங்க மனித வெடிகுண்டால் இறந்தாரு. தலைவர் ராஜீவ்காந்தி கொன்னுட்டாங்க. அந்த பழி தூக்கி திமுக போட்டு தானே ஜெயலலிதா சிஎம் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுச்சு. அந்த மாதிரி உனக்கு என்ன சொல்றாங்க, அந்த 41 பேர் இறந்து ஜெயலலிதாக்கு எப்படி ராஜீவ்காந்தியினுடைய டெத்து ஒரு லைஃபோ, அந்த மாதிரி இந்த 41 பேர் இறந்து விஜய்க்கு ஒரு லைஃப்னு இவனுங்க பேசிக்கிறானுங்க. ஒரு ஒரு அரசியல ட்ரெண்ட் அடிக்கிறதுக்கு இவன் CBI கேட்டான், CBI குத்துட்டாங்க. இப்ப இவன் நாக் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த 29, 30, 31, 28, 29, 30 நினைக்கிறேன். அந்த 3 நாள் ஆதவ் அர்ஜுனா, அந்த ஆள் புஸ்ஸி ஆனந்தன், இன்னும் இவங்களெல்லாம் விசாரணை பண்ணாங்க. காலையில 9 மணிக்கு போனா நைட்டு 10 மணி, 3 நாள் நொங்கு நோம்பு நுங்கு எடுத்துட்டாங்க, நோண்டி நுங்கு எடுத்துட்டாங்க. CBI விசாரணை அப்படி இப்படி கிடையாது. அவங்க பேசுற கேட்கிற கேள்வி எல்லாம் அதை விட அவன் அடிச்சிடலாம். படம் இவன் அந்த மாதிரி இவன் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்.
இப்பதான் இருந்தாலும் உள்ள போய்க்கிறான், இப்பதான் இருந்தாலும் உள்ள போய்க்கிறான். CBI நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். உள்ளே 2 அதிகாரி பேசுவாங்க, தனியா வாங்க விஜய், எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிருவான். ஒரு அதிகாரி உட்காருவான்.
ம்.
சரி இப்ப என்ன பண்ண போற எலெக்ஷன்ல, தனியா நிக்கிறியா, உன் தலைமையில கூட்டணியாம, ரைட்டு. இப்ப நாங்க நினைச்சா உன்னை A1 அக்யூஸ்டா போடலாம், 41 பேர் இறந்ததுக்கு நீ தான் காரணம்னு சொல்லி உன்னை A1 அக்யூஸ்டா போட்டு இப்பே தூக்கி நாங்க திகார் ஜெயில போட்டுடலாம்.
ம்.
நீ எலெக்ஷனுக்கெல்லாம் வெளியே இருக்க முடியாது, நீ எலெக்ஷனுக்கெல்லாம் வெளியே இருக்க முடியாது, நீ உள்ளதான் இருக்கணும்.
ம்.
என்ன சொல்ற? அதனால மரியாதையா போய் ஏடிஎம் கூட்டணியில போய் சேர்ந்து அமித்ஷா என்ன சொல்ற அந்த மாதிரி கேளு.
ம்.
ஒத்துக்குனா உன்னை இதுல இருந்து ஒண்ணு இல்லாம வெளியே அனுப்பிச்சிடுறோம். அடம் பிடிச்சினா நீ தான் A1 accused, நீ திகார் ஜெயிலுக்கு போனோம். இது CBI நினைச்சாலும் செய்வோம். அமித்ஷா தான் இது, அமித்ஷா நினைச்சா இதை செய்வோம்.
ம். இல்ல, இந்த நோக்கத்துக்காக தான் ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்காம வச்சிருக்காங்க.
ஆமாங்க, அவன் விஜய் தண்டனை, அவன் ஜனநாயக படத்துக்கு அவன் அனுமதி கொடுக்காததுக்கு காரணம் இது டார்ச்சர் கொடுக்குறான். இதுவும் ஒண்ணுதான்.
ம்.
இப்போ இதுக்கு திமுக என்ன சம்பந்தம் இருக்குது நான் கேக்குறேன். ஜனநாயக படம் ரிலீஸ் ஆவதுக்கும் திமுக என்னங்க சம்பந்தம் இருக்குது? ஏண்டா அன்னைக்கு ஜெயலலிதா, நான் விஜயை கேக்குறேன், அன்னைக்கு ஜெயலலிதா தலைவா படம் ரிலீஸ் பண்ண விடல, போய் முட்டிக்கால் போட்டுன்னு போய் கண்ணுல தண்ணி விட்டு அழுதியே, இன்னைக்கு மட்டும் திமுக மீது பழி போடுறேன். ஏன்னா நாங்க உன்னை அடிக்கல, உன்னை பழி வாங்கல, உன்னை ஃப்ரீயா விட்டோம், நீ என்ன வேணாலும் பேசிக்கிடான்னு. ஜெயலலிதா இருந்தா பெட்டா இவன் கட்சி ஆரம்பிச்சிருப்பானா? இவன் கட்சியே ஆரம்பிச்சிருக்க முடியாத.
அன்னைக்கு போய் ஜெயலலிதா காலில் வந்து அம்மா நீங்க என்னென்ன சொல்றீங்க அந்த காட்சியெல்லாம் எடுத்துடுறமான்னு சென்சார் போர்டு உன் படம் அன்னைக்கு உன் படத்தை லாக் பண்ணல, ஜெயலலிதா லாக் பண்ணிச்சு. கடைசியில அந்த என்னென்ன வசனம் வருதோ அதெல்லாம் எடுத்துட்டான். எடுத்துட்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு நீ யார போய் நீ கேட்கணும்? பிஜேபி கேட்கணும். நான் விஜய்க்கு நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா தைரியம் தான் கேள்றான். பிஜேபி என்ன பழி வாங்குது, சென்சார் போர்டு வந்து யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு சென்சார் போர்டு தணிக்கை குழு ஒன்றிய அரசு கட்டுப்பட்டது. இந்த ஒன்றிய அரசு பிஜேபி அரசு பிஜேபி கவர்மெண்ட் என் படத்தை ரிலீஸ் பண்ண விடாம என்ன மிரட்டுறாங்க. கோர்ட்ல கூட விஜய்க்கு சாதகமா நீதிபதி பேசுறாரு. எனக்கு இந்த ஜட்ஜி வேணாம்னு சொல்லி இன்னொரு ஜட்ஜுக்கு போகுது சென்சார் போர்டு. அட்வொகேட் ஜெனரலை நியமிச்சு இன்னொரு ஜட்ஜி அப்போ இவனை அவங்க எவ்வளவு கார்னர் பண்றாங்க. நீ யாரடா பேசணும் விஜய்? நான் கேக்குறேன், நீ யார பேசணும்? நீ ஆம்பளையா இருந்தா தைரியமா இருந்தா பிஜேபி பேசுறா. அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட நம்ம தமிழ்நாட்டுக்காரர் இருக்காரு, எல் முருகன் இருக்கா. அப்படி எல் முருகன் யாரு? அந்த துறைக்கு இணையமைச்சர் தமிழ்நாடு. அவரை கேளுடா. அதை விட்டு சின்ன சின்ன பசங்களை பொறுக்கி பசங்களெல்லாம் விட்டு 20 பசங்கெல்லாம் விட்டு சினிமா தேட்டர்ல போய் கலாட்டா பண்ண வைக்கிறான். அந்த அந்த கொடி எடுத்துன்னு போய் ஆட்டிக்கின்னு பராசக்தி தீய சக்தி பராசக்தி தீ கொடி ஆட்டுறது, இந்த சிவகார்த்திகேயன் படத்தினுடைய பேனரை கிழிக்கிறது, திருப்பி அடிச்சா திருப்பி அடிக்கிறான்னு வச்சுங்க விஜய் ரசிகர் தாங்குவானா? 20 வயசு பசங்க. நான் அடி ஒத எல்லாத்தையும் பார்த்தோம். நான் இந்த யூடியூப்ல பேசுறேன், எங்க வீட்டாண்டெல்லாம் எவ்வளவு கலாட்டா நடக்குது தெரியுமா? அதனாலதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எனக்கு வந்துட்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. தலைவர் தளபதி கன்மேன் வீட்டுக்கு போலீஸ் 24 மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு, மாவட்ட திமுக செயலர் ஏபி நந்தகுமார் சிஎம் கிட்ட சொல்லி எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வாங்கி கொடுத்துக்கிறாங்க. நாங்க எல்லாத்தையும் பார்ப்போம். விஜய் ரசிகர் வீட்டை தூந்து அடிக்கிறோம். அதெல்லாம் எனக்கு நடந்துக்குது, எனக்கு நடந்துருதுங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் என் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். அப்புறம் வீட்டுல பொம்பளைங்கெல்லாம் அவங்கள செருப்புல வச்சு கட்டு போட்டு போலீஸ் ஒப்படைச்சாங்க. எல்லாம் நடக்கும். நீ ஓவரா பண்ணினா இப்போ ஒரு தெருவுல ரெண்டு பசங்க கரெக்டா பண்ணான்னு வச்சுக்கோ, உன் வீட்டுல தூந்து அடிக்கிறாங்கன்னு நீ தாங்குவியா? நான் கேட்கறேன் விஜய் ரசிகரை, தாங்குவியோட? வீட்டுல தூந்து உங்க அப்பா உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி உங்க அண்ணன் தம்பி உங்க கல்யாணம் இருந்தா உங்க பொண்டாட்டி மண்டை உடைக்கிறாங்க, உங்களால தாங்க முடியுமா? விஜய் வந்து காப்பாத்துவானா? அவன் சிபிஐ விசாரணைக்கு ரோட்ல போறதுக்கே எனக்கு பாதுகாப்பு வேணும்ன்றான். ரோட்ல போறதுக்கே எனக்கு பாதுகாப்பு வேணும்னு. அவன் பாதுகாப்பு இல்லாம எங்கேயும் போக மாட்டான். உங்களை காப்பாத்துவானா? சோ இந்த ஜனநாயக படத்தை இதை திமுக கவர்மெண்ட் மீது பழி போட்டு இது என்ன திமுக பண்ணிடுச்சு அந்த மாதிரி ஒரு மாயை உருவாக்குறாங்க. இது ஒரு சில தத்திங்க அதை பேசுறானுங்க, ஒரு சில தத்திங்கிறானுங்க பாருங்க. ஆனா திமுக எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் கூட தெளிவா சொல்றாங்க, இதுக்கும் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, அது யூனியன் கவர்மெண்ட். இப்ப யூனியன் கவர்மெண்ட் எங்க கவர்மெண்டா? நான் கேக்குறேன், நாங்க என்ன பிஜேபி என்னுடைய கூட்டணியா? நாங்க ஒன்றிய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க பிஜேபி கூட்டணியில் இருக்கிறோமா? நாங்க பிஜேபி அமைச்சர்கள் இடம் பெற்றிருக்கிறோமா? 10 வருஷம் மன்மோகன் சிங் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல டிஎம்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு. அந்த மாதிரி எங்க கவர்மெண்ட் நடக்குது டெல்லியில. எங்களுக்கு டெட் அகேன்ஸ்ட், எங்களுக்கு டெட் அகேன்ஸ்ட்.
நீ இப்போ உனக்கு எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணி பேசினார் அரசியல் பண்றதுக்கு. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா யார் இதை வந்து தடை விதிக்கிறாங்கன்னு? இது தடை விதிக்கிறது பிஜேபி உன் படத்துக்கு. அதை நீ போய் அங்க பேசு, இங்க வந்து திமுக கவர்மெண்ட் வந்து பழி தூக்கி போட்டான். அதனால உனக்கு கூட்டம் கூடுதல்னால எது வேணாலும் பேசுறது இல்ல. கூட்டம் கூடுதல்னால நீ போய் மாட்டிக்கிறன்னா சாதாரணமான இடம் இல்ல. டேய், அவன் பாப்பான் RSS, அவன் பாப்பான் RSS, அவன் உன்னை சும்மா விட மாட்டான். அப்ப கூட உனக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா உனக்கு தளபதி தான் குரல் கொடுக்கணும். தளபதினா நீ உன்னை தளபதின்னு சொல்லிக்கிற உண்மையான திராவிட இனத்தின் தளபதி தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவரு தாண்டா உனக்கு குரல் கொடுக்கணும் விஜய். ஏதாவது உன்னை சிபிஐ உன்னை ஏதாவது வேற மாதிரி நடவடிக்கை எடுத்தானா எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டான். அவர் வாய் திறக்க மாட்டாரு. இப்போ அப்ப திறந்தாரு, இப்ப திறக்க மாட்டாரு. யாருமே வாய் திறக்க மாட்டான். உன் கூட கூட்டணி சேர்ந்துக்கிறான் பாரு, எவனுமே வாய் திறக்க மாட்டான். அவன் கூட கூலிக்கு மாரடிக்கிறவன். அப்பயும் உனக்கு ஒரு பிரச்சனை உனக்காக யார் பேசுவார்னா மாண்புமிகு முதலமைச்சர் 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி தான் பேசுவார். எனவே விஜய் பேசிட்டான், ரொம்ப பேசிட்டான், ரொம்ப பேசிட்டான். ஓவர அவர் அமைதியா இருக்கிறார் தலைவர். தளபதி அவர் லீடர். இவனுக்கு புறம்போக்கு பசங்க, அவர் தலைவர் தளபதி லீடர், அமைதியா இருந்தார். திமுக தீய சக்தி, ஜெயலலிதா சொன்னாங்க, எம்ஜிஆர் சொன்னாங்க, நானும் சொல்றேன்னா நீ ஜெயலலிதா எம்ஜிஆரா? இப்ப நீயா வழியா போய் மாட்டினுக்கிற. அதான் அந்த அம்மா வானதி சீனிவாசன் சொன்னாங்க, சிபிஐ வந்து விசாரணை கூப்பிட்டுச்சுன்னா அவர் தானேங்க சிபிஐ வேணும்னு கேட்டாரு, அவர் தான் சிபிஐ வேணும்னு கேட்டாரு. சிபிஐ விசாரணை கையில எடுத்துருச்சு. அப்ப சிபிஐ கூப்பிட்டா போதானே செய்யும், போதானே செய்யும். நிறைய கேள்வி சிபிஐ பதில் சொல்லணும். பார்க்கலாம் அமித்ஷா என்ன பண்றாரு. இப்ப அமித்ஷா கையில இருந்து டெல்லியில இருந்து விஜய் வீட்டுக்கு வர்றதா, இல்ல திகார் ஜெயிலுக்கு போறதா, இல்ல ஒரு 10 நாள் 15 நாள் விட்டு.
தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஆனா அவங்க இதை வச்சு அரசியல் பண்ணுவான், பிஜேபி விட மாட்டான் இவன்.
தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் ரொம்ப நன்றி.